நல்வழி கதைகள். நான்கு குழந்தைகளின் இனிமையான கதை, தாமரையின் ரகசியம். ஒரு அழகான கிராமம், ஒரு சிறிய பள்ளி. அங்கே பிகில், வருண், லட்சுமி, மீனா நால்வரும் சிறந்த நண்பர்கள். விளையாட்டிலிருந்து ஹோம்வொர்க் வரை அவர்களின் நாள் முழுவதும் அவர்களுக்குள் சிரிப்பு, மகிழ்ச்சி, கலாட்டா. ஒரு நாள் பள்ளி முடிந்த பிறகு அவர்கள் அருகிலிருந்த குளத்திற்கு போனார்கள். அங்கே நீல நிறத்தில் ஒரு அரிய தாமரைப்பூ, அது பிரகாசமாய் திகழ்ந்தது. அவர்கள் நால்வரும் ஆச்சரியத்தில் உறைந்தார்கள். "இது நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ளவர்" என்று மீனா சொன்னாள். அதை எல்லாரும் ஒத்துக்கொண்டார்கள். எவர் இந்த பூவை கண்டுபிடிச்சாரோ அந்த நாளுக்கு அவர்தான் லீடர் என்று வருண் ஒரு விளையாட்டு சட்டம் வைத்தான். அடுத்த நாள் பிகில் குளத்துக்கு ஏர்லியஸ்டா வந்து தாமரையை கண்டுபிடித்து பிடித்து வைத்தான். அவன் குழுவில் லீடர் ஆனான். "நேத்து எல்லாரும் சேர்ந்துதான் கண்டுபிடிச்சோம், இன்று மட்டும் அவனுக்கு லீடராயே" என்று தன் மனசில் எண்ணினாள். ஆனால் சொல்லவில்லை. சின்ன கோபம், சின்ன வருத்தம். மறுநாள் மீனா தாமரையை முதலில் கண்டுபிடித்தாள். அவள் லீடர் ஆனதும் வருணுக்கு பிடிக்கவில்லை. "நீ ஏதோ சீக்கிரம் வந்து நிற்கிறாய், இது சீட்டிங் போல இருக்கு" என்று வருண் சொன்னான். அதை கேட்ட மீனா கோபத்தில், "நீயா கேம் ரூல் வைத்தது? நான் சீட்டிங் பண்ணவே இல்லை" என்று சொன்னாள். இருவரும் தகராறுடன் பேச ஆரம்பித்த போது பிகில் மற்றும் லட்சுமியும் வேறு வேறு பக்கம் நின்றார்கள். நான்கு பேரின் நட்பு சின்ன சின்ன கோபங்களால் உடைந்து போகும் அளவிற்கு வந்தது. அந்த நொடி ஒரு காற்று வீசு தாமரைப்பூ நீரில் சொருகிப் போய் தூரம் மிதந்தது. அவர்கள் நால்வரும் அதை பார்த்து கையில் எடுக்கு அதன் பின்னால் போனார்கள். ஆனால் பூ கையில் எவருக்கும் கிடைக்கவில்லை. அது நீரில் மிதந்து மெதுவாக மறைந்து போனார்கள். இந்த பூ நம்ம நட்புக்கான அடையாளமாக இருந்தது. ஆனா அதை யார் ஃபர்ஸ்ட்னு போட்டி போட்டு நாமே நம்ம நட்பை கெடுத்து கொண்டோம் என்று சொல்லி பிகில் தலையை குனிந்து கொண்டான். நம்ம நட்பு ஒரு தாமரை பூவாக மலர்த்திருந்தது. அது நம்ம சண்டையால் தூரம் போயிடுச்சு. வருணும் மீனாவும் ஒருவரையொருவர் பார்த்து மெதுவாக சிரித்தார்கள். அந்த சிரிப்பில் தான் சமாதானம் இருந்தது. அவர்கள் நால்வரும் கைகளை சேர்த்து கொண்டு, நம்ம நட்புக்கு எந்த லீடர் கேமுக்கும் வேண்டாம். அந்த நாளிலிருந்து தாமரை பூ கேமை நிறுத்திவிட்டார்கள். ஆனா அந்த பூ கற்றுக் கொடுத்த பாடம் மட்டும் அவர்களின் வாழ்க்கையில் என்றும் இருந்தது. நண்பர்களே, சின்ன misunderstandings, சின்ன பொறாமைகள் நட்பை காயப்படுத்தும். பார்த்துனாலே அது மீண்டும் மலரும் தாமரை பூ போல அழகாகிவிடும்.